வெற்றி சிவாவின் அன்பான வணக்கங்கள். இந்த பதிவில் நாளமில்லா சுரப்பி மண்டலம் அதை பற்றி தான் நம்ம பார்க்குறோம். பார்த்திங்கன்னா நாளமில்லா சுரப்பி மண்டலம் அதன் செயல்பாடுகள் பற்றி படிக்கக்கூடிய உயிரியல் பிரிவுக்கு பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்டோக்ரைனாலஜி அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம உடம்புல ரெண்டு விதமான சுரப்பிகள் காணப்படுகிறது. ஒன்று நாளம் உள்ள சுரப்பிகள், மற்றொன்று நாளமில்லா சுரப்பிகள். நாளமில்லா சுரப்பிகள் என்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாளங்கள் இல்லாமல், அதாவது குழாய் இல்லாமல் கடத்தப்படக்கூடியது தான். இந்த நாளமில்லா சுரப்பிகள் சுரக்கக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹார்மோனை சுரக்கிறது. நாளமுள்ள சுரப்பிகள் என்ன சுரக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உமிழ்நீர்கள், அதை சுரக்கக்கூடியது நாளமுள்ள சுரப்பிகள். இப்போ இந்த நாளமில்லா சுரப்பியின் தந்தை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாமஸ் அடிசன் என்பவர் தான் நாளமில்லா சுரப்பி மண்டலத்தின் தந்தை என சொல்லப்படுகிறார். அதே போல் WH Bayliss மற்றும் EH Starling இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து தான் முதன் முதலாக ஹார்மோன் என்ற ஒரு சொல்லையே உருவாக்குறாங்க. ஓகேங்களா? எந்த ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1909ஆம் ஆண்டு இந்த ஹார்மோன் அப்படிங்கிற ஒரு சொல்லை அறிமுகப்படுத்துகிறாங்க. முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட ஹார்மோன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செக்ரிட்டின் அப்படிங்கிறது தான் முதல் முதலாக கண்டுபிடிக்கப்பட்ட ஹார்மோன்கள். நம்ம உடம்புல நாளமில்லா சுரப்பிகள் நம் உடலுடைய பல பகுதிகளிலிருந்து பல்வேறு பணிகளை நமக்கு செய்து கொண்டிருக்கிறது. அந்த நாளமில்லா சுரப்பிகள் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிட்யூட்ரி சுரப்பி, தைராய்டு சுரப்பி, பாரத் தைராய்டு சுரப்பி, கணையம், அட்ரினல் சுரப்பி, இனப்பெருக்க சுரப்பிகள் மற்றும் தைம சுரப்பிகள் அப்படின்ட்டு பல்வேறு சுரப்பிகள் நம் உடலின் பல்வேறு செயல்களுக்கு மிக முக்கிய பங்காற்றக்கூடிய சுரப்பிகளாக இருக்கிறது. ஓகேங்களா? நாளம் உள்ள சுரப்பிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு பார்த்தீங்கன்னா உமிழ்நீர் சுரப்பிகள், பால் சுரப்பிகள், வியர்வை சுரப்பிகள் இவைகள் இருக்கிறது.